என்னடா நல்லா ஊர் சுற்றிட்டு வந்துட்டீங்க போல. ரெண்டு பேர் முகத்துலேயும் அப்படி ஒரு சந்தோஷம். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் இங்கே பட்னியாக போட்டுட்டு நல்லா போய் ஊர் சுற்றிருக்கீங்க போல. உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாலே இப்படி தான் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் மறந்துட வேண்டியது, அப்படிதானம்மா? பாட்டி, நான் இந்த கொஞ்ச நாள் தான் அவளை கூட்டிகிட்டு எங்கேயாச்சும் போக முடியும். அதுக்கப்புறம் எங்கிட்டு போகிறது? நான் வேலை வேலைன்ட்டு நான் அலையணும். அப்புறம் எப்படி அவளை கூட்டிகிட்டு போக முடியும்? நாங்கள் இப்போ எங்கிட்டாவது போய் சந்தோஷமாக இருந்துக்கிட்டா தானே. அதுக்கப்புறம் வேலை வேலையை விட்டால் வீடுன்னு தானே கட்டிட்டு அழுவ போகிறேன். அப்புறம் என்ன பாட்டி, சும்மாரு. நாங்கள் போயிட்டு வந்ததில் அவ்வளோ பொறாமையா உனக்கு? வேணும்னா சொல்லு, அடுத்த தடவை உன்னையும் சேர்த்து கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறேன். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு, ச்சே, வீட்டுக்கு வரவே பிடிக்கல. ம் நான் எதுவும் சொல்லலை. நீ தான் ராணிகிட்ட போய் நிறைய விஷயம்லாம் சொல்லியிருக்கியாமே. அவள் சொல்ல வேணாம்னு சொன்னால் சொல்லிட்டதான் நல்லது. ஏம்மா எங்களை பற்றி என்னென்ன போய் சொல்லியிருந்துருக்குற? நாங்கள் என்ன உன்னை அப்படியா கொடுமைப்படுத்துகிறோம்? மற்றவளுக மாதிரி எப்படி போய் சொல்லியிருக்கிறா பத்தி அடிவ? அப்படியே சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி. பாட்டி, நான் அப்படிலாம் சொல்லலைங்க பாட்டி. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அத்தையை நல்லா பேச சொல்லுன்னு மட்டும்தான் நான் சொன்னேன். வேற ஒன்றும் நான் சொல்லலை பாட்டி. அப்படி போய் நான் தப்பு தப்பாக சொல்லி என்ன பண்ண போகிறேன்? வந்து வராதுக்கு முன்னாடியும் எப்படி கொரட்டை விட்டு தூங்குறா பாடி. அங்கே நிறைய வேலை கிடக்குது. நம்மளும் இப்போ தான் வந்து ஒரு வேலையும் செய்யலை. ஏதாவது ஒரு வேலை செய்கிறாளான்னு பார்த்தியா? திங்க தூங்க இப்படிமா தான் இருக்கிறா. மேல் வளர்ந்து போயிடுச்சு போல இவளுக்கெல்லாம். எழுப்பி விடும் மொத அவளை. நான்லாம் இவகிட்ட பேச மாட்டேன் அத்தை. நம்மளை பற்றி எப்படி எப்படிலாம் போய் அங்கே சொல்லியிருக்கிறா பார்த்தீங்களா? நல்லா ஊமை குசுமி மாதிரி அமுக்குனி மாதிரி இருந்துட்டு எல்லா வேலையும் பாப்பா போல. நீங்கள் எழுப்பிவிடுங்க, எழுப்பிவிட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லுங்க. அப்போ தான் புத்தி வரும். நம்மளே எல்லாம் செஞ்சு கொடுத்துடணும்னு நினைக்கிறா அவ. நல்லா செஞ்சு கஷ்டப்படட்டும், அப்போ தான் மற்றவங்களோட அருமை என்னன்னு அவளுக்கு புரியும். ஏ இந்தாம்மா எந்திரி. ஏ பிரியா எந்திரிடி. என்னங்க பாட்டி, ரொம்ப டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் நான் தூங்கிட்டு வரேனே, அப்புறமா எதாக இருந்தாலும் கேளுங்க பாட்டி. கால்லாம் ரொம்ப வலிக்குது, ப்ளீஸ் பாட்டி. ஏண்டி பக்கத்து தெருவில் தண்ணி வருது, நம்ம வீட்டில் ஒரு குடம் கூட தண்ணி இல்லை, போய் தண்ணியை பிடிச்சிட்டு வரலாம்ல. வந்து வராதுக்கு முன்னாடியும் நல்லா கொரட்டை விட்டு தூங்குனா என்ன ஆகும் சொல்லு? ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி தான் தூங்குவாங்களா? நாங்களும் தான் ஊர்லேருந்து வந்தோம், வேலையெல்லாம் பார்க்கலையா என்ன? நீ போய் பக்கத்து தெருவில் தண்ணியை பிடிச்சிட்டு வா, டக்குன்னு ரெண்டு குடத்தை எடுத்துகிட்டு போ. பாட்டி எனக்கு உடம்பு வேற சரியில்லை பாட்டி. நாலு நாளுமே வாமிட்டாக தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பஸ்ஸில் போனதெல்லாம் எனக்கு சேராதுல, அதனால வாமிட்டாக தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப வயிறு எல்லாமே ஒரு மாதிரியாக இருக்குது பாட்டி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. நான் நாளையிலேருந்து கண்டிப்பாக எல்லா வேலையும் செஞ்சிட்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் தட்டாமல் செஞ்சிட்றேன் பாட்டி. ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னை தூங்க விடுங்களே ப்ளீஸ் பாட்டி, ப்ளீஸ் அத்தை.
நாங்களும் ஊருக்கு போயிட்டு தாண்டி வந்திருக்கிறோம். உனக்கு நான் சமைச்சு வச்சு வீடெல்லாம் கழுவ வேணாமா? தூசி துப்பட்டையாக கிடக்குது. நீ இந்த ஒரு வேலையை வச்சு செய்யி, அப்போ தான் நாங்கள் மற்றதெல்லாம் செய்ய முடியும். எதுவுமே செய்யலைன்னா நாங்களாம் எப்படி இழுத்து போட்டு செய்ய முடியும்? இப்போ போறியா என்ன சொல்கிற? சரிங்க பாட்டி, நான் போய் செய்கிறேன் பாட்டி. போதுமா? குடத்தெல்லாம் எடுத்து கொடுங்க பாட்டி, நான் போயிட்டு வரேன்.